பல்வேறு வடிவங்களில் எளிய மக்களையும் போய் சேர்ந்திருக்கிற ஒரு மகத்தான காவியம். 4 வேதங்களாக சொல்லப்படுகிற ரிக்வேதம், யசுர்வேதம், சாமணம், அதர்மம், இந்த வேதங்களுக்கு ஒரு இணையான ஒரு 5வது வேதமாக அறநூலாக கருதப்படுவது மஹாபாரதம். அதை துளி துளியாக நாம் ஒவ்வொரு பாகமாக ஒவ்வொரு கதாபாத்திரமாக உங்களோடு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் நேற்றைய தினம் நாம் பரதன் குறித்து பேசினோம். பரத குலம், அதுதான் பாரதம். இன்றைக்கு நாம் பாரத கண்டம் என்று சொல்வதற்கும் மகாபாரதம் என்ற பெயர் காலத்துக்கும் அந்த பரதனுடைய வாரிசுகள். அந்த பரதன் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஒரு நதிக்கரையோரம் தவத்திலே ஈடுபடுகிறான். அப்பொழுது கங்காதேவி அவனுடைய வலது தொடையிலே அமருகிறாள். அப்போ பரதனுக்கும் கங்காதேவிக்கும் வாதம் நடக்கிறது. நீ எனது இடது துறையிலே அமர்ந்திருந்தால் உன்னை மனைவியாக நான் ஏற்றுக்கொள்ளலாம். நீ அமர்ந்ததோ மகனுக்குரிய வலது தொடையிலே அமர்ந்து விட்டதால் நீ எனக்கு மருமகள் உறவாகிறாய் என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு கங்காதேவியும், உனது மகன் பிறப்பான், வருவான், நான் அவனை காந்தர்வ திருமணம் புரிவேன். ஒரு கடை அவன் என்கிட்ட கேள்விகளை எழுப்புகிற வரை அவன் என்னோடு இருப்பான், பிறகு பிரிந்து செல்லுவான். என்னுடைய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதெல்லாம் அவர் சொல்லுகிறார். இவன் தொடக்கி இவ்வளவு முக்கியத்துவமா என்றால் பாரதம் அது பேசுகிறது. இன்னமும் நம்ம எதையாவது பார்த்து பயப்படுபவர்களை என்ன தெரியுமா சொல்லுவோம், இவர் தொடர்நடுங்கியா இருக்கிறார் அப்படின்போம். தொடக்கி அவ்வளவு முக்கியத்துவமா இருக்கு. கிருஷ்ண பரமாத்மா அதை ரொம்ப நுணுக்கமாக அதுக்குண்டான தண்டனையை கொடுப்பார். திரௌபதியை துச்சாதனன் துரியன் சபைக்கு இழுத்து வருகிறான். அவ துரியோதனன் என்ன பண்றான், தன்னுடைய இடதுபுற தொடையினுடைய ஆடை விலக்கி அங்கேயே அமரச் சொல்லுகிறான் திரௌபதியை. திரௌபதி அடுத்தவனுடைய மனைவி, அவ உட்காரணும்னு சொல்றான். அப்ப இது எங்க அடிக்கிறார் பாருங்க கிருஷ்ண பரமாத்மா. காந்தாரி நீண்ட நாட்கள் பிறகு தன் கண் கட்டுக்களை அவிழ்க்கிறாள். அப்ப அவ ஒளி பொருந்திய கண்களிலே ஒரு சக்தி உண்டாகிறது. முதல் முதல் அவ யாரை பார்க்கிறாளோ அந்த பொருள் ஒரு வஜ்ராயுதம் மாதிரி ஒரு திடமா வரும். அதை கருத்திலே கொண்டு ஒரு ஓலை நறுக்கை அரண்மனை தூதுவர் மூலமாக துரியோதனுக்கு அனுப்புகிறாள். அன்னை எழுதுகிறாள், ஓலை நறுக்கில் எழுதுகிறாள், மகனே, இன்று நள்ளிரவு ஆடை அணியாமல் முழு நிர்வாணமாக நீ அரண்மனைக்குள் அந்த புறத்திலே என்னுடைய அறை இருக்கிற இதற்கு நீ வர வேண்டும் என்று ஓலை நறுக்கு அனுப்புகிறாள். இவ என்னதான் வாலிபன் ஆச்சுல்ல, சின்ன பிள்ளைங்கன்னா வந்துடும் ஆடை இல்லாமல். யோசிக்கிறான், இப்படி ஒரு கடிதம் தாய் எழுதுகிறாள் என்றால் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. இருந்தாலும் இதை தெளிவு பெற்றுவிட்டு நாம் இது போல ஆடை இல்லாமல் செல்லலாமா வேணாமா என்பதை தெளிவு பெற்றுவிட்டு செல்வது சால சிறந்ததாக இருக்கும் என்று அருகிலே இருக்கிற தன்னுடைய சகுனி மாமாவிடம் கேட்கிறான். அவனுக்கும் ஒன்றும் புரியல. சகுனிக்கு எல்லாமும் சூது வாதுகளை எல்லாமும் அறிந்திருந்தாலும் இதில் என்ன சூட்சமம் இருக்கும் என்று அவனும் பரிந்துரை செய்கிறான். இந்த வித்தைக்கெல்லாம் தெரிஞ்சவன் கண்ணன் தான். கிருஷ்ண பரமாத்மாட்ட இது குறித்து நாம் கேட்போம் அப்படின்னு போய் அங்கதான் ஊழ்வினை விதி வேலை செய்கிறது. யாரிடம் ஆலோசனை கேட்கக்கூடாதோ அங்கேயே போய் விதி ஆலோசனை கேட்க வைக்கும். அப்போ இந்த ஓலை நறுக்கோடு கிருஷ்ணரிடம் போய் கொடுக்குறான். அம்மா இது மாதிரி ஆடை இல்லாமல் வர சொல்கிறாளே காந்தாரி, போகலாமா என்று சொல்லுகிற பொழுது, இதில் என்ன இருக்கிறது, தாயின் முன்னாடி தானே போக போற என்று சொல்லி அனுப்புகிறார். கொஞ்சம் தூரம் அவன் திரும்பி யோசனை நடக்கும்போது கொஞ்சம் நில்லு, நீ ரொம்ப சிறுவனாக இருந்தால் போகலாம், அதனால் வாழை இலையை இடுப்பிலே சுற்றி கொண்டு போ என்று சொல்லுகிறார். அப்ப துரியோதனனும் அதே போல இரவு நேரத்திலே வந்து அந்த வாழை இலையை மட்டும் அணிந்து கொண்டு அரண்மனையிலே காந்தாரி இருக்கிற அறையினுடைய வாசலை தட்டுகிறார். கண்கட்டுகளை அவிழ்க்கப் போகிறாள் காந்தாரி. அந்த அவிழ்த்த பிறகு முதல் முதல் பார்ப்பது தன்னுடைய மகனாக இருக்க வேண்டும். அவனை மேலிருந்து கீழ் வரை பார்த்தால் அவள் இந்த 40 ஆண்டு காலம் கண்களிலே சேர்த்து வைத்திருக்கிற ஒளி சேர்க்கை துரியோதனுக்கு ஒரு அபார சக்தியை கொடுக்கும். உடம்பு முழுவதும் வஜ்ரம் ஆயிடும். ஆயிட்டா சிவபெருமானுடைய சிவபானமே அவனை துளைக்காது, ராமபானம் கூட துளைக்காது. அவ்வளவு வலிமை பெற்றவனாகி விடுவான். அந்த சக்தியை மகனுக்கு கொடுக்க வேண்டும் என்பதனால தான் ஆடையே இல்லாமல் வர சொல்லுகிறார்.
அவன் வந்து கதவை தட்டுகிறான். துரியோதனனா என்று கேட்கிறாள். ஆமாம் அன்னையே என்கிறான். அப்போ கதவை திறக்கிறா, வரான். தூரத்தில் வருகிற பொழுதே அரியாசனத்தில் அமர்ந்து கொண்டு பார்க்கிறாள். தலையிலிருந்து கால் வரை முழுமையாக பார்க்கிறாள். அப்போ இடையிலே வாழை இலையை சுற்றி இருக்கிறான். அங்கேதான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய சூட்சமம் இருக்கிறது. இப்ப எந்த இடது தொடையிலே திரௌபதியை வந்து உட்காரு என்று அந்த சபையிலே சொன்னானோ அந்த தொடையும் வலது தொடையும் வாழை இலையால் மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த இடத்தை தவிர உடம்பிலே மற்ற பாகங்கள் எல்லாம் வஜ்ராயுதமாகிவிட்டது. உடம்பிலே அவனுடைய பாகத்தில் எங்கே அம்பு போட்டாலும் அவன் சாக மாட்டான். இப்போ போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போர் விதிப்படி தர்மப்படி துரியோதனாதிகள் கிருஷ்ணனுடைய படைகளை வாங்கி கொண்டார்கள். யானைப்படை, குதிரைப்படை, தேர் இதெல்லாம் வாங்கிட்டாங்க, ஆயுதங்கள். ஆனால் பாண்டவர்கள் கண்ணன் எங்களோடு இருந்தால் போதும் என்றார்கள். அதனால கண்ணன் நேரடியாக போர் செய்ய முடியாது. போர் யுக்திகளை சொல்லிக் கொடுக்க கூடாது, ஆளாக நிற்க வேண்டும். போர் வந்து மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா மெல்ல ஜாட சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் பீமன்ட்ட அந்த கண்ணை காட்டுறாரு, தொடையை நோக்கி. கடாயத்தினால ஓங்கி ஒரு அடி தொடையில அடிப்பான், இந்த இடத்திலேயே அவன் விழுந்து விடுவான். இதனாலதான் அந்த தொடை பாகத்துல அவனுக்கு அந்த உயிர். அதனாலதான் இன்னமும் சொல்லுகிறார்கள், தொடை நடுங்கி என்று சொல்லுவார்கள். அதனால ஒரு ஆணினுடைய இடது தொடை மனைவிக்கு உரியது, வலது தொடை மகனுக்கு உரியது என்று அந்த மகா காவியம் பேசுகிறது. எங்கிருந்து எங்கே முடிச்சு போடுகிறார்கள் பாருங்கள். அதுபோல இந்த இரண்டாம் பாகத்திலே நம்ம இந்த இது குறித்து பார்த்தோம். அடுத்தது இந்த சாந்தனுடைய பிறப்பும் அந்த பீஷ்மாச்சாரியனுடைய சிறப்பும் நம்ம அடுத்த காணொலியிலே சந்திப்போம். அதை நான் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த நேரம் என்று இதை அறிவுறுத்தி கொள்ளாமல், இதை நான் மகாபாரதம் பேசுகிறேன் என்பதை விட மகாபாரதம் என்னை பேச வைக்கிறது. எங்கெல்லாம் வியப்புக்குரிய பாகங்கள் இருக்கிறதோ, எதெல்லாம் ஆச்சரியமான கற்பனையாகவும் ஆச்சரியமான யுக்திகளாகவும் ஆச்சரியமான கதாபாத்திரங்களாகவும் இருக்கிறதோ அவை என்னில் புகுந்து அவைகளே தங்களை விளக்கிக் கொள்வதாக நான் இந்த பதிவுகளை கருதுகிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் இந்த மகாபாரதத்தின் அடுத்த நகர்வோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.